கண்ணியமும் மகத்துவத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனை பலகீனப்படுத்தக்கூடியதில் முதன்மையானது நோய்கள்தான். சிங்கம் போல நடை நடந்து கம்பீரமான முறையிலே உலாவி வந்தவர் திடீரென ஏற்பட்ட நோயினால் கோழி குஞ்சை போல குன்னி போய் கிடக்கக்கூடிய அந்த பரிதாபத்தை அவராலும் சகிக்க முடியாது, அவரை நேசிக்கின்ற அவருடைய குடும்பத்தாராலும் சகிக்க முடியாது. நோயினுடைய நோக்காடுகள் இல்லாத ஆரோக்கியம்தான் மனிதனுக்கு தரப்படக்கூடிய நியாமத்துக்களிலேயே தலையாயது, முக்கியமானது. ஆரோக்கியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாலும் தன்னுடைய துஆவிலே கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பலவிதமான நோய்கள் இந்த உலகத்தை இப்போ உள்ள காலகட்டத்தில் ஆட்கொண்டிருக்கின்றன. மருத்துவர்கள் எல்லாம் கூட சில நேரத்தில் கைவிரித்து விடக்கூடிய பலதரப்பட்ட நோய்கள், பெரும் நோய்கள், அதாபை வேதனையை அதிகப்படுத்தக்கூடிய நோய்கள். இந்த நோய்களிலிருந்து கார்மானம் பெறுவதற்கு அல்லாவை தவிர வேறு எந்த மாற்று வழியும் கிடையாது. அவனுடைய வார்த்தைகளை தவிர எந்த அருமருந்தும் கிடையாது. மருந்துகள் சாப்பிடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய அந்த உயிர்ப்பையும் அந்த ஊக்கத்தையும் அந்த எனர்ஜியையும் படைத்த ரப்புல் ஆலமீன் தான் தருகிறான். சகோதரர்களே, ஒரு சின்ன மாத்திரை செய்யாத பலவிதமான சக்தியை அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய அந்த வார்த்தைகள் செய்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரொம்ப பேரன்புக்குரியவன், பெரும் மதிப்பிற்குரியவன். அவன் இந்த அடியார்கள் மீது வைத்த பாசத்திற்கு அளவே கிடையாது. இந்த உலகத்தில் மனிதன் நலிவடையக்கூடிய நேரத்தில், அதிலும் குறிப்பாக இறைவனை ரப்புல் ஆலமீனுடைய நினைவை தன்னுடைய நெஞ்சத்தில் பதித்து வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதன் பலகீனமடையக்கூடிய நேரத்தில் படைத்தவனை நோக்கி, வானுலகத்தை நோக்கி அல்லாஹு ரப்புல் ஆலமீனை அவன் அழைக்கின்ற நேரத்தில் அவனுடைய கருணை பிரவாகம் எடுத்து உடனடியாக அவனுக்கு சொல்யூஷனை ஏற்படுத்துகிறது. அப்படி இல்லைன்னு சொன்னா சற்று தாமதமாகவோ அவனுக்கு அதற்குண்டான நிவாரணம் கிடைத்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான உதவி ஹசரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்தது. 950 வருடங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. வாழ்ந்து படாத பாடுபட்டாங்க. எவ்வளவோ தாவத் செய்தாங்க. இஸ்லாத்தை பற்றி, ஈமானை பற்றி, நல்ல ஒழுக்கங்களை பற்றி மக்களுக்கு தொடர்படியாக பயானாற்றி கொண்டிருந்தார்கள், சீர்திருத்தம் செய்தார்கள். ஆனால் அந்த மாபாவிகள் அற்ப சொற்ப நபர்களை தவிர பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு சொல்லொண்ணாத துயரங்களை, வேதனைகளை கொடுத்திருந்தனர். அவர்களை இல்லாமலாக்கவும் அவர்களை உரு தெரியாமல் அழிக்கவும் அந்த மாபாவிகள் துடித்துக் கொண்டிருந்தனர். கடைசியில் கோரங்கள் அனைத்தும் தீமைகள் அனைத்தும் ஒன்று கூடப்படக்கூடிய அந்த நேரத்தில், வேறு வழியே கிடையாது என்ற ஒரு கையறு நிலை வரக்கூடிய நேரத்தில், எல்லா துன்பங்களும் துயரங்களும் கழுத்தை நெரிக்கின்ற அந்த நேரத்தில் படைத்தவனை பார்த்து தஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர். வானுலகத்தை நோக்கி அவர் கூறிய அந்த வார்த்தைகள் தான் இப்போது நமக்கு நோய் நிவாரணத்திற்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றன. இந்த அற்புதமான வார்த்தைகளை ஹஜரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி வானத்தை நோக்கி கண்களில் கண்ணீரோடு துஆ செய்து படைத்தவனிடத்திலே அதற்குண்டான நிவாரணத்தை பெற்றார்களோ, அதே போல இந்த உலகத்தில் நோய் நொடி நோக்காடுகளாலும் துன்ப துயரங்களாலும் அழுத்தப்பட்ட மனிதன், ஆக்கிரமிக்கப்பட்ட மனிதன் வானத்தை நோக்கி இந்த துவாவை கண்டிப்பாக ஓதியாக வேண்டும். அப்படி ஓதி வருகின்ற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனடியாகவோ அல்லது சற்று தாமதமாகவோ அவனுக்கு இன்ஷா அல்லாஹ் நிவாரணத்தை தரக்கூடும். கையிலெடுங்கள் சொல்யூஷனை, கையிலெடுங்கள். அல்லாஹ் தந்த அந்த தெய்வத்தின் வார்த்தைகளை கையிலெடுங்கள். கவலை வேண்டாம், கஷ்டம் வேண்டாம். லா பாஸ் தஹூர் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விரைவில் அல்லாஹு தஆலா ஷிஃபாவை தருவான். அப்படி இல்லையா அந்த நோயின் தாக்கத்திலிருந்து, அதனுடைய துன்பத்திலிருந்து அல்லாஹு தஆலா உங்களை விடுவிப்பான் இன்ஷா அல்லாஹ். வானத்தை நோக்கி தான் இந்த துவா ஓதணும்னு உலமாக்கள் சொல்றாங்க, ஆரிஃபீன்கள் சொல்றாங்க. வானத்தை இப்படி பார்த்தவாறு ஓதணும். 21 நாட்கள் ஓதணும், 313 தடவை ஓதணும். எங்கே ஓதுங்கள்? ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர். திரும்பவும் சொல்கிறேன், ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர். திரும்பவும் சொல்கிறேன், ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர். இப்போது அர்த்தத்தை பாருங்கள், என்னை நோக்குங்கள். அர்த்தம் சாதாரணமானதல்ல. ஃபதஆ ரப்பஹு, தன்னை படைத்தவனை அவர் அழைத்தார். பலகீனப்பட்ட நிலையில் அவர் அழைத்தார். வானத்தை நோக்கி என்னை பார்த்தவர் அழைத்தார். ஃபதஆ ரப்பஹு, தன்னுடைய ரப்பை அவர் அழைத்தார். அன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர், தோல்வி அடைந்து விட்டேன் இறைவா, நான் பலகீனம் அடைந்து விட்டேன் இறைவா, நான் தோற்று விட்டேன் இறைவா, தீய சக்திகள் என்னை மையம் கொண்டு, தீய சக்திகள் என்னை நோக்கி படையெடுத்து என்னை பலகீனப்படுத்தி விட்டது இறைவா, நான் தோற்று விட்டேன் இறைவா, உன்னை தவிர வேறு யாரும் என்னை ஜெயிக்க வைக்க முடியாது இறைவா, என்னை படைத்தவனே எனக்கு நீ சக்தி தா, என்னை படைத்தவனே எனக்கு நிவாரணம் தா. ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர். யா அல்லாஹ், நான் தோற்று விட்டேன், நான் தோற்று விட்டேன் என்று நம்மை பார்த்து சொன்னார். என் உள்ளம் தாங்காமல் அவருக்கு எதிர்ப்பாக இருந்த அத்தனை பேரையும் அழித்தேன். அவருக்கு எதிர்ப்பாக இருந்த அத்தனை ஷைத்தான்களை இந்த உலகத்தை விட்டு நான் முடித்தேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த ரப்பு உங்கள் நோய் நொடிகளை தீர்க்க மாட்டானா? பெரும் சகாப்தத்தை படைத்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம், பெரும் சகாப்தத்தை கொடுத்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெரும் சகாப்தத்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்த அந்த இறைவன் உங்களுக்கு நோய்க்கான நிவாரணத்தை தரமாட்டானா? நம்பிக்கை தான் வாழ்க்கை சகோதரர்களே. தெய்வத்தின் மீதுள்ள நம்பிக்கை இருக்கிறதல்லவா, அது பரிபூரணமாக இருக்க வேண்டும். அவன் எப்படி வாழச் சொல்கிறானோ அந்த ஒரு நெறியிலிருந்து சற்றும் பிசகாமல் வாழ பழக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆயத்தை தொடர்படியாக ஓதுங்கள். 313 முறை கிட்டத்தட்ட 21 நாட்கள் ஓதுங்கள். வானத்தை நோக்கியவாறு ஓதுங்கள், வானத்தை நோக்கியவாறு ஓதுங்கள். ஏனென்றால் ஏழாவது வானத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ரப்பு உன்னுடைய அழைப்புக்கு, பலகீனப்பட்ட என்னுடைய அழைப்புக்கு படி இறங்கி வந்து, வான் இறங்கி வந்து அதற்குண்டான நிவாரணத்தை கண்டிப்பாக தரக்கூடும். உங்களுடைய நோய்களும் நோக்காடுகளும் துன்பங்களும் துயரங்களும் வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறியப்படும். அப்படிப்பட்ட அற்புதமான தெய்வத்தின் வார்த்தை, அப்படிப்பட்ட சக்தி மிக்க வார்த்தை. அந்த வார்த்தை எந்த காலத்திலும் மறக்கலாகாது. படைத்தவன் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்த உதவியை போல ரப்பே அவர்களுக்கு நீ எவ்வளவு பெரிய உதவி செய்தாய். தீய சக்திகளை அழிப்பதற்கும் அவர்களை பெரிய அளவுக்கு ஊக்கப்படுத்துவதற்கும் அவர்களுடைய உயிரையும் அவர்களை சார்ந்த மக்களுடைய உயிரை காப்பதற்கு நீ எவ்வளவு பெரிய கருணையை செய்தாய். இந்த நலிந்தவனுக்கு உயிர் பிச்சைத்தா, இந்த நலிந்தவனுக்கு நீ ஆன்மா பிச்சைத்தா, இந்த நலிந்தவனுக்கு நீ நிவாரணத்தை தா, இந்த நலிந்தவனுக்கு சுகத்தை தா என்று அந்த ரப்பிடத்தில் கேட்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை இது. அந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து துஆ செய்யுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். துல்ஹஜ் மாதம் வந்திருக்கிறது. இந்த துல்ஹஜ் மாதத்தில் நம்மளால் ஆன தான தர்மங்களை அதிகம் செய்வதும், குறிப்பாக குர்பானியை சக்தி உள்ளவர்கள் கண்டிப்பாக கொடுப்பதும் முஸ்லிம்களுக்கு விதியாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வான், நிவாரணம் தருவான். நோய் நொடி நோக்காடுகளால் அவதிப்படக்கூடிய மக்களுக்கு பரிபூரணமான ஷிஃபாவை அளிப்பானாக. இந்த காணொளி உங்களை ஈர்த்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காகவும் உலக நோயாளிகளுக்காகவும் துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.